பழைய ஏற்பாட்டிலே நிலத்தை பற்றி மிக அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. லேவியராகமம் அதிகாரம் 25. நம்முடைய அக்ரேரியன் தியாலஜி, நமது விவசாய இறையியலுக்கு அடித்தளமான டெக்ஸ்ட்டு இதுதான். ஜூபிலி இயர், யூபிலி ஆண்டை பற்றி எழுதப்பட்ட டெக்ஸ்ட் அது. அருமையான செழிப்புமிக்க கருத்துக்களை நாம் அதில் பார்க்கிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு நான் சொல்லி ஆகணும் அபிரகாமை பற்றி. அபிரகாம் கடவுள் அழைக்கிறார். கடவுள் அழைத்து ஆரான் நாட்டை விட்டு, ஊர் என்ற நாட்டை விட்டு வா, நான் ஒரு புதிய இடத்தை காட்டப் போகிறேன், கனானேய நாட்டிற்கு உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்று கூப்பிடுகிறார். அபிரகாம் இறைவனுடைய வார்த்தையை நம்பி அவர் செல்கிறார். அவரும் லோத், அபிரகாமின் தம்பி பையன் லோத். ஸோ அவர்கள் இருவரும் குடும்பத்தோடு கானான் நாட்டிற்கு பயணமாகிறார்கள். கடவுள் நிலத்தை கொடுக்க போகிறேன் உனக்கு, அதுதான் முக்கியமான சென்டென்ஸு. நிலம், நிலம்தான் உனக்கு நான் தரப்போகிறேன், நிலம் என்னுடையது. அதே லேவியராகமத்தில் நாம் வாசிக்கிறோம், 25ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் கடவுள் சொல்லுகிறார், நிலம் என்னுடையது, என்னுடையது, நீங்கள் அதிலே டெனண்ட், நீங்கள் வந்து அதை லீஸுக்கு தான் எடுத்திருக்கீங்க, நீங்கள் அது சொந்தம் கொண்டாடக்கூடாது, என்கிட்டருந்து நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க என்ற ஒரு கருத்தை மிகவும் சிறப்பாக சொல்லுகிறார். நிலம் நம்ம ஓன் பண்ண முடியாது, நாம் நிலத்தில் வாழுகின்ற குடிமக்கள் தான். ஆகவே கானான் நாட்டிற்கு வருகிறார் அபிரகாம். லோத்தும் அபிரகாமும் சிறிது காலத்தில் சண்டை போடுகிறார்கள் நிலத்திற்காக. அவங்க வேலை ஆட்களெல்லாம் அடிச்சுக்கிறாங்க. அவங்க ஆடுங்க எங்கள் நிலத்தில் மேயக்கூடாது, எங்கள் ஆடு அவங்க நிலத்தில் மேய்ஞ்சிருச்சு, அடி சண்டை. அப்புறம் கடைசியாக ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிறாங்க. அபிரகாம் கானான் நாட்டில் குடியேறுகிறார். லோத்து யோர்தான் நதிக்கரை அந்த பக்கம் போய் குடியேறாரு. செழிப்பாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று வரலாறு கூறுகிறது.